தண்ட காற்றலையிலே கலைஞர் பெட்டகம் என்ற நிகழ்வு காற்றலையில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எழுத்தாளர் அகிலேஸ்வரன் சாம்பசிவம் அவர்கள் இன்று கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். செல்லமாக அகில் என எல்லாராலும் அழைக்கப்படும் அகிலேஸ்வரன் சாம்பசிவம் அவர்கள் இன்றைய கலைஞர் பெட்டக நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே வணக்கம் அகில்.
வணக்கம் இளங்கோ.
ம் இந்த கலை வாழ்க்கை என்ற பயணத்தில் நீங்கள் இப்ப நீண்ட காலமாக பயணித்துக் கொண்டு வருகிறீர்கள். பல ஆக்கங்களை உருவாக்கிறீர்கள், பல நூல்களை வெளியிட்டிருக்கிறீர்கள். அதே வேளையிலே இந்த கலை வாழ்க்கை என்ற பயணத்திலே ஈடுபடுவதற்கு உங்களுக்கு எவ்வகையான எவ்வகையான உந்துதல் எவ்வகையான உந்துதல் உங்கள் மனதில் ஏற்பட்டது? அவற்றினை எமது நேயர்களுக்கு கூற முடியுமா?
இது இந்த கலை உலகில், இந்த எழுத்துலகில் நான் வருவதற்கு தூண்டுதலாக காரணமாக இருந்தது ஆரம்ப கர்த்தா என்று சொன்னா கூட என்னுடைய அம்மா தான். அம்மா கொடுத்த அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த கதைகள், குறிப்பாக பொன்னியின் செல்வனாகட்டும், மகாபாரதன் ராமாயண கதைகளாகட்டும், நான் முதல் சொன்னது போல அவ சொல்லி தந்த அவ அவ கதை சொல்ல நாங்கள் வீட்டிலிருந்து எல்லோரும், அதாவது நிலவில இருந்து படுக்கிறதுக்கு உறங்குவதற்கு போறதுக்கு முன்னால் எமது கிராமம் என்பது, எமது ஊர் கிராமம் என்பது என்பதால் சுத்தவர வயல்கள் வெளிகள் சூழ்ந்த இடம். நிலவு வந்து அந்த நல்ல வழியாக வெளிச்சம் வரக்கூடியதாக இருக்கும். அதாவது யாழ்ப்பாணம் போன்ற மற்ற இடங்கள் போல இல்லாமல் வெளியான இடங்கள் இருக்கும். ஆகவே நிலவு வெளிச்சம் நன்றாக கிடைக்கும். அப்படியான நிலையில் அப்படியான ஊர். ஆகவே அந்த வீட்டு முத்தத்தில் அம்மாவை சுற்றி பாய் விரித்து நாங்கள் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் உட்கார்ந்து அம்மா கதை சொல்ல நாங்கள் எல்லாம் கேட்போம். இந்த அம்மா இப்படி கதைகள் சொன்னதன் காரணமாக நானும் ஏதாவது எழுத வேண்டும், ஏதாவது படைக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உருவாகியது. அதன் காரணமாக நானாக சில சிறு வயது முதல் அம்புலி மாமா கொடுத்த சிறு, அதாவது அந்த வயதுக்கேற்ற மாதிரி என்னென்ன புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்பதை போல அதுகளற்றை எனது சகோதரிகள் கொடுத்தார்கள். நான் அந்த புத்தகங்களை சிறு வயது முதல் படித்து வந்தேன். பின்னர் என்னுடைய நான் வட்டுக்கோட்டை தொழில்நுட்ப கல்லூரிக்கு போன பொழுது எழுத்தாளர் சாந்தனுடைய தொடர்பு ஏற்பட்டு அவருடைய வழிகாட்டலில் பல நூல்களை தந்து உதவினார். அதன் அவற்றை படித்தேன். பின்னர் எனக்குள்ளே நான் மெல்ல மெல்லமாக இந்த எழுத்துலக பயணத்துக்கு நான் வந்தேன்.
ம்
முதலில் நான் எழுதினது கவிதை தான். கவிதைகள், துணுக்குகள் இவையெல்லாம் யாழ்ப்பாணத்தில் அப்போது வெளிவந்த முரசொலி, ஈழநாடு போன்ற பத்திரிகைகளில் வெளிவந்தது.
அந்த காலத்திலே எமது ஆக்கங்கள் பத்திரிகையிலே வெளிவரும் பொழுது உண்மையிலே எமது மனம் பூரிப்படையும். எமது மனதிலே அந்த எழுந்த உணர்வுகளை வார்த்தைகளாக அல்லது கவிகளாக அல்லது சிறுகதைகளாக அல்லது கட்டுரைகளாக வடிக்கும் பொழுது அவை ஆக்கம் முழுமை பெற்று அச்சடிக்கப்பட்டு பத்திரிகையிலே வரும் பொழுது உண்மையிலே அந்த சிறு வயதிலே சிறு மனம் போல எமது மனம் பூரிப்படையும். அந்த வகையிலே நீங்கள் அந்த பூரிப்பினை சிறு வயதிலேயே அடைந்திருக்கிறீர்கள். அதே வேளையிலே வந்து இந்த கலை வாழ்க்கையின் ஈடுபாடு பரம்பரை ரீதியாக பரிமாறப்பட்டதாக நீங்கள் கருதுகிறீர்களா அல்லது உங்களுக்குள் தானாக உருவாக்கப்பட்டதா? அதாவது உங்கள் அப்பப்பா அல்லது அம்மா அம்மப்பா வழியிலே யாராவது இந்த க கலைத்துறையிலே நீண்ட கால ஈடுபாடு இருக்கின்றதா?
அப்படி யாரும் இல்லை. ஆனால் ஊரிலே புராண படலம் அப்பா ஆலயங்களில் படிப்பார். அந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டிருக்கிறேன். இவை போன்ற காரணங்கள் அம்மா போன்று அப்பா போன்ற அப்பா வந்து அந்த புராண படலம் படிப்பதாலும் அம்மா கதை சொல்லி தந்ததாலும் இவை காரணமாக இருக்கலாம். ஆனால் பரம்பரையாக யாருமே இந்த இலக்கிய துறையிலேயோ கலைத்துறையிலேயோ யாரும் இருந்ததாக தெரியவில்லை.
ம் அதே வேளையிலே நீங்கள் பல நாவல்களையும் ஆன்மீக ரீதியான நூல்களையும் சிறுகதை தொகுப்பு நூல்களையும் நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். அவற்றினை பற்றி எமது நேயர்களுக்கு கூறுங்களேன். இந்த நாவல்கள் இந்த நாவல்களை நீங்கள் வெளியில் விட வேண்டும் அல்லது நாவல்களை எழுத வேண்டும் என்ற ஆர்வம் உங்கள் மனதில் எப்படி ஏற்பட்டது? அந்த நாவல்கள் எழுத வேண்டும் என்ற அந்த உணர்வு உங்களுக்கு எப்படி உருவாக்கப்பட்டது? அதே வேளையிலே அந்த நாவல்களை மக்களுக்கு கையிலே கரங்களிலே கிடைக்க வேண்டும் என்ற அந்த உணர்வும் உங்கள் மனதிலே எப்படி ஏற்பட்டது? இவற்றினை எமது நேயர்களுக்கு கூறுங்களேன்.
எல்லாத்துக்கும் காரணம் அனுபவம் தான். இலங்கையில் நடந்த யுத்தத்தின் காரணமாக இந்தியாவுக்கு அகதியாக போனவன் நான். அங்கு அகதியாக போய் சில வருடங்கள் இருந்தவன். அந்த வகையில் நான் அகதியாக போன இலங்கையில் நடந்த யுத்தம், அதன் காரணமாக நான் அகதியாக இந்தியாவுக்கு படகு மூலம் போனது, அங்கு நான் சந்தித்த பிரச்சனைகள், அதாவது படகு அனுபவம், இவை எல்லாத்தையும் சேர்த்து எனது மனதுக்குள்ளே ஒரு நாவல் ஓடிக்கொண்டிருந்தது. எழுதப்படாமல் எழுத்தில் வடிக்காமல் எனது மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. இதை நாவலாக எனது எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் ஒரு நாவலாக எழுதப்பட வேண்டும், பலருக்கு இது போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இரண்டாயிரம் ஆண்டளவில் நான் இங்கிலாந்தில் வாழ்ந்தபோது இதை எழுத்துருவாக கொண்டு வந்தேன். அதாவது புத்தக வடிவத்தில் நான் இதை கொண்டு வந்தேன். இந்த புத்தகத்துக்கு பேர் திசை மாறிய தென்றல் என்ற நாவல். இந்தியாவில் உள்ள நர்மதா பதிப்பகம் இதை அழகாக வெளியிட்டிருந்தது. முதல் பதிப்பு வந்து அவை வித்த நிலையில் மிக குறுகிய காலத்திலேயே இரண்டாவது பதிப்பையும் கொண்டு கொண்டு வந்தேன். பலருடைய பாராட்டு இந்த புத்தகத்துக்கு கிடைத்தது.
இதன் பின்னர் கனடாவில் வந்தபோது வந்த பின்னர் கண்ணின் மணி நீ எனக்கு என்ற நாவலை வெளியிட்டேன். இந்த நாவல் இலங்கையிலிருந்து கனடாவுக்கு வந்த ஒரு அகதியினுடைய வாழ்க்கை கதை, வாழ்க்கை சரிதம்.
ம் நிச்சயமாக உங்களுடைய அந்த நாவலினுடைய தலைப்புகளே ஒரு கவித்துளிகள் அடங்கியதாக இருக்கின்றது. திசை மாறிய தென்றல், அப்படியாக ஒரு நல்ல ஒரு பேரினையும் அந்த நாவல்களுக்கு வைத்திருக்கிறீர்கள். அதே வேளையிலே நீங்கள் இரண்டுக்கு மேற்பட்ட ஆன்மீக சம்பந்தமான நூல்களை வெளியிட்டு வெளியிட்டதாக அறிந்திருக்கின்றோம் அல்லது தொகுத்து வழங்கியிருக்கிறீர்கள். அந்த ஆன்மீக நூல்களை நீங்கள் எழுத வேண்டும் அல்லது உருவா ஆன்மீக நூல்களை நீங்கள் வெளியிட வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்குள் எப்படி ஏற்பட்டது? அந்த உணர்வின் மூலமாக எமது மக்களுக்கு அந்த நூலின் மூலமாக என்ன என்ன விடயத்தினை கூற விரும்புகிறீர்கள்?
சிறுவயது முதல் எப்படி இலக்கியம் எனது உடலோடு உயிரோடு ஒட்டி வந்ததோ, வந்து கொண்டிருக்கிறதோ, அதை போன்று ஆன்மீகமும் என்னோடு உயிரோடு உடலோடு ஒட்டி வந்து கொண்டிருக்கிறது. ஆன்மீகத்திலையும் நான் மிகுந்த ஈடுபாடு உடையவன். பன்னெண்டாம் வகுப்பு படித்த பொழுது நான் அதை ஒரு பாடமாக இந்து நாகரிகம் என்ற பாடத்தை எடுத்தேன். பின்னர் நான் இங்கிலாந்து வந்த பின்னர் இந்தியா இங்கிலாந்து நான் சில காலம் இருந்தபோது திசமாறிய தென்றல் என்ற நாவலை இங்கிலாந்தில் உள்ள துக்கியம்மன் கோயிலில், ஈலிங் துக்கியம்மன் கோயிலில் வெளியீட்டு செய்தேன். அந்த ஆலயத்தில் நான் வந்து ஒரு இந்து சமய மன்றத்தின் இளைஞர் சபைக்கு தலைவராக இருந்தேன். அது மட்டுமில்லை, அங்கு இருந்த பொழுது அந்த புத்தக வெளியீட்டு விழா சிறப்பாக நடந்தது. பலரும் கலந்து கொண்டு பாராட்டினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஆலயத்தின் அப்போது தலைவராக இருந்தவர் கர்ணலிங்கம் என்பவர். அவர் என்னிடம் வேண்டிக் கொண்டார், அகில், ஏன் நீங்கள் எமது விரதங்களை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக ஏன் வெளியிட்டு தரக்கூடாது, ஏன் வெளியிடக்கூடாது என்று கேட்டார். அப்பொழுது நினைத்தேன், என்னால் முடியுமா, எதற்கு முயற்சி செய்து பார்ப்போம். ஏனென்று சொன்னால் இது சாதாரண ஒரு விஷயம் அல்ல, சிறுகதை கவிதை எழுதுவது போல இல்லை. பல விஷயங்களை தொகுத்து வெளியிட ஒரு புத்தகமாக கொண்டு வர வேண்டும், தவ விரதங்கள் எல்லாத்தையும் ஒரு புத்தகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில் என்னுடைய ஆன்மீக அனுபவத்தையும் நான் படித்த பல்வேறு புத்தகங்களில் இருந்த தகவலையும் திரட்டி நமது விரதங்களும் பலன்களும் என்று ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தேன். பின்னர் இது நான் தொகுத்தது சரியான்று பார்ப்பதற்காக பல குருமார்களிடம் கொடுத்து அவர்களுடைய அணிந்துரையுடன் அவர்களுடைய ஒப்புதலுடன் நான் இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்தேன். பின்னர் இந்த புத்தகத்துக்கு நிறைய புத்தக இரண்டாவது பதிப்பும் வந்தது. இப்பொழுது மூன்றாவது பதிப்பும் வெளிவர இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் எனக்குள்ளே ஒரு கேள்வி கிடைத்தது, அதாவது கேள்வி எழுந்தது. என்னென்றால், ஆலயத்துக்கு போகிறோம், அங்கு கோபுரம் இருக்கிறது, பலிபீடம் இருக்கிறது, கருவறை இருக்கிறது, இதனுடைய தத்துவங்களை புரியாமலே எம்மில் பலர், அதாவது இயந்திரம் மாதிரி, அதாவது ஆலயத்துக்கு போறோம், கும்பிடுறோம், சுத்தி வாரம், அர்ச்சனை செய்கிறோம், இந்த இதோட முடியுது. ஆனா இதுக்கெல்லாம் என்ன காரணங்கள், அதாவது நவக்கிரகம் என்றால் அது என்றால் என்ன, அல்லது பலிபீடம் என்றால் என்ன, இவற்றை பற்றி தெரியாமலே நாம் போறோமாம் கும்பிட்டு வாரமாம் என்ற மாதிரி வாரம் ஒழிய அதனுடைய அர்த்தத்தை புரியாமையே நாம் செய்து கொண்டு வருகின்றோம். இதை நான் கண்டுகொண்ட நான் இவற்றை, அதாவது பலிபீடம் என்றால் என்ன, இவற்றுக்கான விளக்கத்தை எல்லாம் கொடுத்து இந்து மதம் இப்படியாக பல நூற்றுக்கும் மேற்பட்ட கேள்விகளை நான் கேட்டு இவருக்கு விடை எழுதி படங்களுடன் இந்து மதம் மறைபொருள் தத்துவ விளக்கம் என்ற புத்தகத்தை வெளி வெளிக்கொண்டு வந்தேன்.
ம் அது சிறு வயதாக இருக்கும் பொழுதே இப்படியான பல தொண்டுகளை எமது மக்களுக்காக நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உண்மையிலே ஒரு ஊடகம் என்ற ரீதியிலே நாங்கள் உங்களை நிச்சயமாக பாராட்ட வேண்டும். உங்களை போன்ற முன்னகர்வாதிகளினால் முன்னகர்த்துவ நகர்த்திகளினால் எமது சமயமும் தமிழும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதே வேளையிலே அண்மையிலே நீங்கள் இன்னொரு நூலினை வெளியிட்டிருக்கிறீர்கள், கூடுகள் சிதைந்த போது சிறுகதை தொகுப்பு. அந்த நூல் வெளியீட்டினை பற்றியும் அந்த நூல் வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வம், இந்த சிறுகதை தொகுப்பு, இவற்றினை பற்றி எமது நேயர்களுக்கு சற்று கூறுங்களேன்.
இது அண்மையில் வந்த சிறுகதை தொகுப்பு என்னுடையது, இறுதியாக வந்த நூல் கூடுகள் சிதைந்த போது. இந்த சிறுகதை கூடுகள் சிதைந்த போது என்ற இந்த சிறுகதை தொகுப்புக்கு, அதாவது இந்த சிறுகதை தொகுப்புக்கு நான் பெயரிட்டதுக்கு காரணம், இதில் அதாவது இந்த பத இந்த இந்த சிறுகதை தொகுப்பில் பதினாலு சிறுகதைகள் இடம்பெறுகின்றது. அதில் ஒரு கதைதான் இந்த கூடுகள் சிதைந்த போது என்ற சிறுகதை. அதன் அர்த்தம், இந்த தலைப்பு நான் எதற்காக இட்டேன் என்றால், ஒற்றுமையாக அன்பாக ஒரு கூடு போல நாங்கள் வாழ்ந்த நாங்கள் யுத்தத்தின் காரணமாக சின்ன பின்னமாக சிதைக்கப்பட்டு இறந்தவர்கள் பாதி, தப்பினவர்கள் பாதியாக இலங்கைக்குள்ளேயே அகதியாக்கப்பட்டோம். சிலர் புலம்பெயர்ந்து அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து என்ற நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வந்தோம். இப்படியான நிலை நிலை எமக்கு ஏற்பட்டதை பற்றியும் இந்த யுத்தத்தின் கொடுமையை பற்றியும், குறிப்பாக முள்ளியவாய்க்கால் யுத்தத்தை நினைவு நினைவுபடுத்தும் முகமாகவும் அதில் அனு ஒரு அனுபவித்த அல்லது அங்கு நடந்த சம்பவத்தை கூறுவதை போன்றதாகவும் இந்த கூடுகள் சிதைந்த போது சிறுகதை அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்ல, இந்த கூடுகள் சிதைந்த போது இந்த சிறுகதைக்கு இந்த தொகுப்புக்கு நான் தலைப்பு இட்டதுக்கு மற்றொரு காரணம், இவற்றில் இடம்பெறுகின்ற அந்த பதினாலு சிறுகதையில் குறிப்பாக பதிமூன்று சிறுகதைகள் இந்த தலைப்போடு தொடர்புடைய சிறுகதைகளாகவும் இருப்ப இருப்பதனால்தான் இந்த கூடுகள் சிதைந்த போது என்ற சிறுகதை சிறுக கூடுகள் சிதைந்த போது என்ற இந்த தலைப்பை இந்த தொகுப்புக்கு நான் அந்த சிறுகதை தொகுப்புக்கு நான் இட்டதுக்கு காரணம்.
ம் நிச்சயமாக அந்த கூடுகள் சிதைந்த போது அந்த தலைப்பு கூட அந்த தலைப்புக்குள்ளேயே ஒரு கவித்துளிகள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே எமது கடந்து வந்த வாழ்க்கைகளை நீங்கள் சிறுகதை தொகுப்பாக எமது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் மத்தியிலும் அல்ல மட்டுமல்ல, தாயகத்திலும் சரி, இந்தியாவிலே வாழ்கின்ற தமிழ் பேசும் உறவுகள் அவற்றினை அவற்றினால் பலன் பெறக்கூடிய வகையிலே சிறுகதை தொகுப்பாக நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். அதே வேளையிலே நீங்கள் இந்த மூன்றுக்கும் மேற்பட்ட நாவல்கள், அதே வேளையிலே ஆன்மீக ஆன்மீக ரீதியான நூல்கள், கூடுகள் சிதைந்த போது என்ற கவி தொ சிறுகதை தொகுப்பு, இவற்றினை பல நூல்களை வெளியிட்டிருக்கிறீர்கள். அதன் மூலமாக நீங்கள் பெற்ற விருதுகளை பற்றி சற்று கூறுங்களேன். யார் யாரெல்லாம் உங்களுக்கு விருதுகளை தந்தார்கள்? நாங்கள் பல விருதுகளை பெற்றதாக அறிந்திருக்கின்றோம். அந்த விருதுகள் யாரால் யார் யாரால் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன, எவற்றுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றன, அவற்றினை பற்றி எமது நேயர்களுக்கு சற்று கூறுங்களேன்.
எனது இலக்கிய பயணத்தில் ஒரு திருப்பு முனையாக, ஒரு உச்சமாக நான் நினைப்பது இந்த கூடுகள் சிதைந்த போது என்ற இந்த சிறுகதை தொகுப்பைத்தான். தமிழ் இலக்கிய உலகில் இமாலய சாதனை என்று கூட நான் சொல்லலாம். காரணம், ஒரு படைப்புக்கு எட்டு விருதுகள் கிடைத்திருக்கிறது. இந்த எட்டு விருதுகள் மட்டுமின்றி இந்த தொகுப்பில் இடம்பெற்ற பதினாலு சிறுகதைகளில் ஐந்து சிறுகதைகள் சிறுகதை போட்டிகளில் பரிசு பெற்றவை. கூடுகள் சேர்ந்தபோது சிறுகதைக்கு ஞானச்சஞ்சிகை நடத்திய புலோலியூர் சதாசிவம் ஞாபகத்த சிறுகதை போட்டியில் முதல் பரிசு கிடைத்தது. இதை போன்று அதில் இந்த தொகுப்பில் வருகின்ற ஏனைய நான்கு சிறுகதைகளுக்கும் இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, ஆறுதல் பரிசு என்று கிடைத்திருக்கிறது. இவற்றை விட இந்நூலுக்கு கிடைத்த விருதுகள் மணிவாசகர் பதிப்பகத்தின் சிறந்த நூலு சிறந்த நூலுக்காக சிறந்த நூலாசிரியர் விருது இரண்டாயிரத்தி பதினொன்று, சிறந்த சிறுகதை நூலுக்காக அமரர் சு சமுத்திரம் விருது, புதுவை நண்பர்கள் தோட்டத்து இலக்கிய விருது, கவி ஞாயிறு தாராபாரதி அறக்கட்டளையின் சிறந்த நூலுக்கான விருது, கு சின்னப்ப பாரதி அறக்கட்டளையின் இலக்கிய விருது, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சிறந்த சிறுகதை தொகுப்புக்காக எழுத்தாளர் தனுஷ்கோடி ராமசாமி விருது, தமிழ்நாடு அரசின் அயலக படைப்பிலக்கியத்துக்கான விருது, இறுதியாக தமிழியல் விருது துறையூர் வே நாகேந்திரன் நினைவாக தமிழியல் விருது கிடைத்திருக்கிறது. இவ்வாறு எட்டு விருதுகளும் இத்தொகுப்பில் இடம்பெறுகின்ற சில கதைகளுக்கு பரிசுகளும் கிடைத்திருக்கிறது.
ஆமாம், நிச்சயமாக ஒரு ஒரு கலைஞனுக்கு அவர்கள் விருதுகளை பெறும் பொழுது அவர்களை ஊக்கப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய கலை வாழ்வில் ஒரு முன்னகர்வு நடவடிக்கையாக அந்த விருதுகள் கிடைக்கும் பொழுதும் அவர்கள் அவர்களுடைய மனம் பூரிப்படைகின்றது. எப்பொழுதுமே ஒரு கலைஞன் ஒரு மக்களால், மக்களின் ஆதரவாளினால், மக்களின் பங்களிப்பால், மக்களின் ஊக்குவிப்பால் தான் அவர் தொடர்ந்து வாழ முடியும். அந்த வகையிலே உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே உங்களுடைய திறமைக்கும் பல விருதுகள் கிடைத்திருக்கின்றது.